ஆ.
நாலு ஏழு நீதான் பழைய துணி பருவமாக போச்சு.
ஏ மகனே, ஏ மகனே, ஆசை தீர்ந்துச்சா?
சாப்பிட்டான்னா சாப்பிடாட்டன்னு
அழுக்கு தீர குளிச்சவன் இல்லை, ஆசை தீர அனுபவிச்சவனும் இல்லை.
ஆ
புரிஞ்சா புரிஞ்சுக்க.
ஓகே ஓகே,
ஆசை சாகிற வரைக்கும் இருக்கான், ஆனா செயல்படுத்தத்தான் முடியாது.
அது உண்மை.
முடியாது.
வரும்படி சில வேணாம், அதை சொல்லக்கூடாது, வேணாம். சரி, நம்ம கதைக்கு வருவோம். எங்க போவோம் தங்கச்சி?
சரி, என்ன தங்கச்சியா? மாப்பிள்ள
தொண்ணூறு வயசு, தொண்ணூத்தொன்பது வயசு இருக்கான், நடக்க முடியாது. ஒரு பலகையில் உட்காந்துருப்பான் அவர் கிழமை. என்னை மாதிரியே புதுமண தம்பதிங்க போனா
நாய் மோப்பம் பிடிச்சது மாதிரி.
அது இருக்கத்தான் செய்யும், அதை ஒன்றும் செய்ய முடியாது. சாகிற வரைக்கும் ஆசை இருக்கேன்.
சரி, பிள்ளை பிள்ளைய வாழ்த்தி ஒரு பாட்டு பாடுங்க.
முடியா மாப்பிள்ள? அஞ்சரை புடி மான.
ஏய் மகனே,
உம்மேல கொண்டு ஆசை உத்தமிய மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு ரெண்டி பவதாரிணி,
அல்ல
சத்தியமா சொல்லிரண்டி பவதாரணி. தா ஏ ஏ
தாழ முடியாது கண்ணே பவதாரிணி. ஏன் தங்க ஏன் கண்ணு, ஏன் தங்க என் கண்ணு,
உன் கொண்ட ஆசை.
சித்திரைக்கு பக்கத்திலே சேர்ந்திருக்கிற வைகாசி போல்
ஏண்டா என்னடா நடக்குது?
முத்தழகி நீ நான் பொண்ணு ரத்தினமே, மூணு முடிச்சு போட்டு சேர்ந்துக்கலாம் கண்ணே ரத்தினமே. நேத்து நீ போட்ட கோல நீர் கோல ஆகி போச்சு,
நேத்து போட்டையா?
மா கோலம் போட வேணும் தங்க ரத்தினமே. என்ன மாமான்னு கூப்புடடி பொண்ணு ரத்தினமே. அவங்க அம்மா அவங்க அம்மா தான் என் மாமாம்பா சிவகாமி தெய்வமாயிட்டா. எங்கம்மா?
எல்லாத்தையும் சித்தப்பாங்கிறேன்.
ஈரோட்டு சந்தையிலே எனக்கு வேட்டி எடுத்துக்கலாம்,
யா ஆ ஏ ஏ ஏ
காஞ்சிபுரம் சிலுக்கு சேல தங்க ரத்தினமே, கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன் பொண்ணு ரத்தினமே. கனவுல வந்தவளே கதவை தாண்டி வந்தால் என்ன, கனவுல வந்தவளே கதவை தாண்டி வந்தால் என்ன, கனவாக போக வேணாம் தங்க ரத்தினமே. டேய் ஆமா, நானே உனக்கு கடப்பாறையா துணை இருப்பேன் பொண்ணு.
கடப்பாறையா?
சரி, எங்க யாரு இவ?
பட்டையில போய் அடிச்சிட்டு வா.
இவ யாரு?
உங்க தங்கச்சி.
இப்படியே காலம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் தங்கச்சி, தங்கச்சி வேணுமையா?
காளியாத்தா கோயில்ல அப்ப வச்சுக்கிறேன்.
சரி, என்ன மாதிரி செய்.
சரி, எங்க ஓன் தங்கச்சி?
ஆ ஏன் தங்கச்சி உள்ள இருக்கு.
அவளை கட்டிக்கிறேன், உன்னை வச்சுக்கிறேன்.
ஏ மானே மானே கோபுரம்.
ஏய் பொழுது விடிய வரைக்கும் எனக்கு தாண்டா சொந்தம் எல்லாமே.
ஏய்
ஆமாடா, எல்லாம் எனக்கு தாண்டா சொந்தம். ஆ
என்ன ஜேசிபி மாதிரி இதுல சிச்சுக்க. ஏம்மா தங்கச்சியே, இங்க யாருன்னு தெரியுதா?
யார் இவர்?
மானை தேடி வந்திருக்காரு.
என்ன பாட்டு கேட்ட மாப்பிள்ள? அது வேணுமா? மயங்காத மனம் யாவும் மயங்கும், பானுபிரியம்மா பண்ண பாட்டு. ஆமா, அது பெரிய கதை, ஒரு கதையும் சொல்லணும். பானுமதி இளையராஜா போத்து, ஏய் நீ நல்லா இசையமைக்கிற பாடாத வாய் திறந்தவ.
சரி, ஆமா,
ஏழு இசை நாடக நடிகர் சங்க தலைவராக வேற அந்த பொம்பளை. அந்த அம்மா பாடும்போது பாட்டு சரியா வரல. அந்த இசையமைப்பாளர் சுப்பையா நாயுடு, ஏய் என்னம்மா பாடுறேன்னாரு. நல்லா தானே பாடுறேன், பாவம் எங்கம்மா பாவம் வரலன்னார்.
பாவனைகள்.
எம்ஜிஆர் மூஞ்சிய காமிச்சு என்ன இங்க சத்தம்னார். வந்துருச்சு. அதான் மயங்காத மனம் யாவும் மயங்கும், மயங்காத மனம் யாவும் மயங்கும், அலை மோதும் ஆசை பார்வையாலே மயங்காத மனம் யாவும் மயங்கும், மயங்காத மனம் யாவும் மயங்கும். ஆ ஆ அழகின் முன்னாலே,
அழகு முன்னாலே,
அழகின் முன்னாலே அடிமை என்றோ உலகம். அந்த கள்ளஸ்வரம் பிடிக்கணும். அறிந்து கொண்டானே ராஜா, மயங்காத மனம் யாவும் மயங்கும், மயங்காத மனம் யாவும் மயங்கும். ஆ கருமுகில் காண வரும் கண்டவுடன் நாணமுறும், கருமுகில் காண வரும்
கண்டவுடன் நானாம் ஒரு
கண்ணியர்கள் கூந்தலுக்கே கப்பங்கட்டி வாழ்ந்து வரும்.
உணர்ந்து கொண்டாலே உணர்ந்து கொண்டாலே உறங்கிடுமோ இளமை, உறவு கொண்டாலோ ராஜா மயங்காத மனம் யாவும் மயங்கும், மயங்காத மனம் யாவும் மயங்கும்.
மயங்கும் மயங்கும்.
ஆ.
என்ன திறந்தா மூடுதுல
தூது போறையிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயிலே என்னென்னவோ என் நெஞ்சிலே. பட்டண போனா பாப்பாயா காத்தோர சங்கதி கேப்பாயா, கிழக்கே போகும் ரயிலே நீதான் எனக்கு ஒரு தோழி தூது போவாயோ.
ஓ
பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதி வந்தாச்சு. காவேரி
காவேரி போல பொங்குற பேசி பாடாதோ,
கரகர வண்டி கிழக்கே போறது பொள்ளாச்சி வண்டி.
காமாட்சி வாணி போகு பொள்ளாச்சி வாணி. ஓ
கிரு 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 கிரு. ஆ
சகோதரி.
நடப்பதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரோ மேளம் வரும். நடப்பதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரோ மேளம் வரும். வீரகாளி கோவிலிலே வருகிற தை பொங்கலிலே வேண்டினபடி உங்களுக்கு கேட்டது எல்லாம் கொடுக்கிற சாமி.
பூவரசம்பு பூத்தாச்சி பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சி, காவேரி போல பொங்குற பேசி பாடாதோ,
பூவரசம்பு பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு. காவேரி காவேரி போல பொங்குற பார்.
பொங்குற பேசி பாடாதோ.